ஏன் உட்காருங்கன்னு சொன்னாங்களா? வேற நம்ம அனு நம்ம ஐயர் இருக்குது. நம்மளுக்கு என்ன இங்கே போகுதுங்க? நம்ம தானே இருக்கோம்.
இங்கே உன்
என் ஒன்று கண்ணங்கரேன்னு நான் கொடுத்தேன். நல்ல வேலை நல்லா காலை தட்டி அடிக்கல.
அன்னைக்கு நான் சொன்னேன்ல சாமி, என்னால் முடிஞ்சா நான்
பாம்பு கடிக்கு தெரியுமா?
சரியா வரல.
வீட்டுக்குள்ள பாம்பு அடிக்கும்.
கிராமத்துல எங்களுக்கு எங்க பாட்டன்
லிஸ்ட் கொடுக்க வேணும். ஒரே அவங்க டேய், எனக்கு நாற்பதுலாம் வரவே வராதுடா. ஒரு எட்டு ஒரு எல்லா தாண்டா இருக்கும். சைஸ் இதுல என்ன இதுல போடவே இல்லடா, அழிஞ்சு வச்சுடா. டேய், நாற்பது.
அதாவது வெளியூர்ல இருக்கவங்க எல்லாம் வர்றேன்னு சொன்னாங்க, உள்ளூர்ல இருக்கவங்க ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. முதல்ல அவங்க சரின்னாங்க, உள்ளூர்ல இருக்கவங்க முடியாதுப்பா சரியா வராட்டாங்க. அப்படியே நானும்
எல்லாரும் வாய்ப்பு தானே எங்களுக்கு உங்க கிராமத்துக்குள்ள ஒரு ஒழுங்கு கிடைச்சாதான் பிரச்சனை இல்லாம முடிவு, நல்ல முடிவு தானே சொல்லியிருக்காங்க.
நான் போய் எல்லாத்துக்கும் போய் பேசினேன். ஒரு ரெண்டு நாள் எல்லாத்துக்கும் அலைஞ்சு பேசினேன். முதல்ல எல்லாத்தையும் இங்க இருக்கவங்களையும் கேட்டு அங்க இருக்கவங்க கேட்டு பேசினேன். முதல்ல இங்க இருக்கவங்க முதல்ல முடிவுட்டாங்க. அப்புறம் பார்த்தா கடைசியில முடியாதுட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? இங்க இருக்கவங்க வச்சு தான் நம்ம பேச
சரி சரி விடுங்க.
ஐயா, ஐயா, நீ நீ அங்க கேட்டிய, திருப்பி இங்க யாருக்கும் சொன்னியா?
நீங்க நீங்க ரெண்டு பேரும் பேசாத மாப்பிள்ள, நீங்க ரெண்டு பேரும் பேசாத. பாருங்க மாப்பிள்ள, என்னைய பாரு. சக்தி
நான் சொன்னேன் அண்ணன்
சக்தி எங்க அவரு? நீங்க ரெண்டு பேரும் எல்லாரும் உங்க ப- பங்காளி பூரா எங்க சமுதாயம் எல்லாருமே எங்களுக்கு ஒன்னா தான் வேணும். என்ன அதனால இந்த வட்டம் நல்லதா கெட்டதா நீங்க எல்லாரும் ஒரு பேசி முடிவு எடுத்து வாங்க. என்ன இந்த வட்டம் போன வட்டமா செஞ்சிருட்டு நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து என்னைக்கு நீங்க எல்லாரும் எங்களை கூப்பிடுங்க, நாங்களே வந்து என்னன்னு ஒரு தீர்வு. நீங்க அவங்க அடையல ஓடி அடையல இல்லாம நீங்க எல்லாம் வாங்க அப்படின்னா நாங்களும் வர்றோம். என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு ஊடால ஒரு கூட்டத்தை போட்டு பேசி முடிப்போம். இப்ப டைம் முறையில இந்த பஞ்சாயத்து வேண்டாம், விட்டுட்டு போற வட்டம் செஞ்சிடலாம்.
இல்ல, நீங்க கிராமத்துல என்ன முடிவு எடுக்கிறீங்களோ எடுங்க. ஆனா எங்களுக்கு
அது இல்ல மாப்பிள்ள, இதை நீ செஞ்சிருக்கலாம்ல.
நீங்க என்ன முடிவு வேணாலும் எடுத்துக்கங்க.
போன வாரம் டைம் கொடுத்துறேன், எனக்கு தெரியல சொல்லியிருக்காங்க, நீங்க செஞ்சிருக்கலாம். இல்லாட்டா இதே
ஆ என்னால முயற்சி நான் போய் ரெண்டு நாள் இங்க இருந்து எல்லா முயற்சியும் எடுத்துட்டேன். அவங்க பூரா வர்றேன்னு சொன்னாங்க. உள்ளூர்ல இருக்கவங்க முதல்ல சரின்னாங்க. அப்புறம் அதுக்கு டைமே சொல்லலை. சனிக்கிழமை வரைக்கும் சொல்லலை. ஞாயிற்றுக்கிழமை காலையில வரைக்கும் நான் போய் பேசுறேன். முடியாதுன்னு சொல்லவும் நான் அப்படியே நிப்பாட்டிட்டேன்.
நல்லதா கெட்டது இந்த வட்டத்துக்கு கூடாரத்துல எல்லாரும் கூப்பிடுங்க, எல்லாரும் வாராங்க, ஒரு தீர்வு பண்ணுவாங்க. ஓயாம சாமி அதை பத்தி இருந்துக்கிட்டே இருக்காங்க. எதுக்கு எல்லாருக்கும் இல்ல, அது காலாத்த நல்ல முடிவா பட்சத்தை வச்சு எடுக்க சொல்லுங்க. யார் ஆடுறாங்களோ ஆடிட்டு போட்டோம். நான் அதைத்தான் சொல்றேன், பேசுங்க நீங்க எல்லாம் சேர்ந்து.
சரி மாமா, எல்லாரும் வரணும் மாமா. எல்லாரும் வந்தா தான் சரியா வரும் மாமா.
அதான் மாப்பிள்ள எல்லாரும் கூப்பிடுங்க, நாங்களும் வாரம் சொல்றேன்.
இல்ல இங்க இருக்கவங்களும் பத்தாது, எல்லாரும் வந்தா தான் சரியா வரும்.
சரி விட்டுருங்க, இந்த வட்டம் இந்த வட்டம் கும்பிட்டுருவோம். அடுத்த ஊடால ஒரு நாளைக்கு ரைட்டா மாப்பிள்ள சந்தோஷம் விட்டு மாப்பிள்ள ரவி ரவி கிராமத்து சார்பா நீங்களும் எடுத்துங்க. இந்த ஒரு வட்டம் விட்டுருங்க, அடுத்த வட்டம் நம்ம நல்லபடியா செஞ்சுருவோம். அதான் மாப்பிள்ள.
ஆடலாம்னு
இல்ல இல்ல, அதனால இந்த ஒரு வட்டம் விட்டுருங்க, அடுத்த வட்டம் நல்லபடியா பண்ணி விட்டுருவோம். ரைட்டா வேலை செஞ்சுட்டு ஊடால
கிராமத்துக்கு இடைஞ்சலா இந்த வேலை இல்லைன்னா.
அடுத்த வட்டம் பார்த்துருவோம். அடுத்த வட்டம் பார்த்துருவோம். சந்தோஷம்.
நான் வந்து பூராமே ஆள் போட்டு வேலை இருந்தேன். நான் வேலைக்கு போயிட்டேன். இப்போ ஆள் கிடையாது. பூராமே வெளியே ஆள் போட்டு நான் ஒரு நாளைக்கு சம்பளம் அவனுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கொடுத்துருக்கேன். சொல்கிறேன் நான். அதனால வந்து முதல்ல நான் உழைப்புக்கு நான் ஆள் இருந்தேன், சும்மா இருந்தேன். இப்போ ஆள் கிடையாது. அதனால வந்து எந்த ஒரு வேலை பார்த்தாலும் திருப்பி நான் வந்து அவனுக்கு சாப்பாடு போட்டு அவனுக்கு இது பண்ணி எனக்கு வேலை சொல்கிறேன்.
உண்மைதான், உண்மைதான்,
கட்டாய ரேட்டு நான் போய் சின்ன சின்ன ஒரு கும்பாஜத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுப்பீங்க.
உண்மைதான்.
முப்பத்தி நாளைக்கு எனக்கு கட்டாய ரேட்டு.
இது வந்து இது வந்து கிராமத்துக்காக செஞ்சு
நம்ம ஊருக்கு தான், நான் இல்லையே. நான் ரேட்டை பார்த்து கொடுங்க. முப்பத்தி ஏழு கட்டாது. நான் ஜெனரேட்டர் சம்பளம் முடிஞ்சிச்சு, ஜெனரேட்டர் வாடகை முடிஞ்சிச்சு. ஜெனரேட்டர் என்கிட்ட கிடையாது, பூரா கொடுத்தேன். என்கிட்ட எந்த பொருளுமே கிடையாது. வாய வாய எல்லா பொருளுமே வாடகைக்கு தான் இருக்கு. நான் போடுறதான் நினைக்கிறேன். கட்டாது. நான் போன மட்டும் ஒரு இடத்துல போட்டோம். இது வந்து என்ன அஞ்சு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கும்போது கூட ரேட்டு. இன்னைக்கு தேங்காய் ஐம்பது ரூபாய் விற்கிது. அதை பாருங்க, நீங்க நல்லா பா யோசிச்சு பாருங்க. நீங்களும் உங்களுக்கு தொழில் பண்றீங்க, உங்களுக்கு தெரியும். தேங்காய் வாங்க சொல்றேன் நான். அஞ்சு ரூபாய்க்கு தேங்காய் வாங்கும்போது ரேட்டை கொடுத்து கொடுத்த ரேட்டு இது. இன்னைக்கு ஐம்பது ரூபா விற்கிது தேங்காய். அதே ரேட்டுக்கு இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா எனக்கு கட்டாது. இந்த கும்பாயில் போடுற இதுக்கு மறுபடியும் போட எழுபதாயிரம் ரூபா போய் இந்த இதில் போய் போட்டேன் அறுபதாயிரம் ரூபா. கட்டாத ரேட்டு இது, கட்டாது.
அது சாமியார் இடத்துல போய்.
மரம் ஊண்டி கொடுத்துடணும். மரம் ஊண்டி கிராமத்துக்கு கொடுத்துடணும். ஏவலை மரம் ஊன்ற கிடையாது. ஏவலை மரம் ஊன்ற லைட்டிங் கட்டுறது, லைட் கட்டுறது ஏன் வேலை, மரம் ஊன்ற ஏன் வேலை கிடையாது. அது கிராமத்துக்கு
யார் ஊண்டினா கிராமமா?
இல்லை இல்லை இல்லை, போன வட்டம் அவர் ஊண்டிட்டார்.
அதைத்தான் சொல்றேன்.
அவரே அவர் போன வட்டம், அதுக்கு முந்தின வட்டம் நம்ம ஊண்டி கொடுத்தோம்.
இல்லை, நான் அந்த விட ஊண்ட முடியாது. அம்மா நீங்கள் ஊண்டு, கிராமம் ஊண்டி தரணும், நான் ஊண்ட முடியாது.
அதுக்கு முந்தின வட்டம் நம்ம ஊண்டி கொடுத்தோம். போன வட்டம் மரம் சேர்த்து ஊண்டிக்கிறோம்னு சொல்லித்தான்.
கிராமம் அந்த விட ஊண்ட முடியாது, நான் ஊண்ட மாட்டேன். கிராமம் தான் ஊண்டி தரணும். மரம் நான் ஊண்ட முடியாது, எனக்கு ஆள் கிடையாது. நான் பூராமே நான் இது பூராமே ஆள் விட்டு தான் வளர்க்கணும். போட்ட ஒரு பைசாவோட மிச்சம் இல்லை எனக்கு. ஏன்னா பூரா பூரா அடி ஆயிடுச்சு எனக்கு. செட்டு போட மாட்டேன், ஒன்றும் போடுறது பூரா மழை நனைஞ்சு பூரா ஆம்பளை பாரு போச்சு.
பூரா ஆம்பளி பாரு பூரா நனைஞ்சு வச்சு ஒரு செட்டு போடல, ஒன்றும் போடல, விலைவாசி கூடுதுல.
ஏய் நீ போ, வெளியே போய் பாரு, போ. சும்மா பூ போனாட்டம் பூராமே பூரா லாசு, பூராமே லாஸாக போயிருவேன்.
இல்லைப்பா மரம் சரி, நீங்க என்ன
பூரா பூரா மழை நனைஞ்சா பூரா அடி
அது என்ன பெரிய வழியா?
சொல்றீங்களோ அப்படி.
என்ன சாமி மரம் ஊன்றது எவ்வளவு மரம்?
ஆ, அது மரம் இங்கிருந்து ஐயன் கோயில் வரைக்கும் ஊண்டணும். அது அது
அப்புறம் எப்படி கூடவும் கேட்குற மாப்பிள்ள, அப்புறம் இதுவும் கேட்டா அப்புறம் என்ன?
ஆ
யாராச்சும் நீ ஊண்டிடலாமா ஆள் விட்டு?
யாராவது பொறுப்பு ஊண்டு போகணும்.
அது கொடுக்க சொல்லிடுவோம்யா. மரம் ஊண்டி தான் நான் அப்புறம் லைட் செலவு.
இல்லைங்க, பந்தல்காரன்ட்ட சொன்ன போனோம். இவர் அவர் போன வட்டமே இவரே என்ன சொன்னார், கண்ணன் கான்ட்ராக்டை விட்டார், அவன் தான் ஊண்டினான்.
சரி
ஆனால் நீ செலவு உன் செலவுப்பான்னு சொல்லிட்டான். நம்ம அடக்கம் முப்பத்தேழு ரூபா, ரெண்டு ரூபா டீசலுக்கு வேணால் வாங்கிக்க, ஏன்னா கரண்ட் போகுதோ போகலையோ ரெடியாக இருந்துக்கோ, ஜென்ரேட்டர் வாடகைன்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஆனால் மூணாம் வருஷம் மரம் நம்ம ஊண்டி கொடுத்தோம். ஆனால் ரேட்டை குறைச்சோம். போன வட்டம் ரேட்டு கூட கொடுத்தாச்சு. இப்போ முப்பத்தேழு ரெண்டு முப்பத்தொம்போது. இந்த வருஷம் இன்னொரு ஆயிரம் ரூபா சேர்த்து கொடுங்க, நாற்பதாயிரம் கூட கொடுங்க. மரம் ஊன்றதுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. யார் அதை மேப்பாக்குறது? யாராவது ஒரு ஆள் பொறுப்பு எடுத்துக்கோங்க, மரம் ஊண்டி கொடுங்க. இதில் அப்போ இதில் இது என்ன செய்யுது? அப்போ மரம் இது விரிவாக நம்ம பேச வேணாம். நீங்கள் வந்து அவர் பொறுப்புலேயே விடுங்க.
சரி, இது உள்ளூர் லோக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பார்த்துக்கெல்லாம் போய் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம பொள்ளாச்சி
ஆ இல்லைப்பா, இங்கே செய்யறதுக்கு ஆள் இல்லை, வேறு யார் இருக்கா சொல்லுங்க. மரம் ஊண்டி கொடுக்குறதுன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட கான்ட்ராக்டை விடணும். மரம் வேணும் முதல்ல, மரம் வேணும், மரம் வேணுங்களா?
அது எவ்வளோ கேட்பாங்க? அதுதாங்க போன வாட்டி எப்படி பண்ணீங்களோ ஏதாவது ஒன்று ப பண்ணி முடிவு சொல்லுங்க டக்குன்னு. ஏன் போட்டு என்ன செய்யணுமா? எவ்வளோ மரம் வேணும்? ஒரு மரம் பார்த்தா எங்கிட்ட ஆ பத்துமா?
நூறு ஏன்
எவ்வளோ மரம் ஊட்டினா அவரே கேளுங்க. அவர் ரெகுலராக ஊன்றவர் அவரை கேட்டால் சொல்லிடுவாங்க.
நூறு மரம் போதும்.
அதாவது மரம் வந்து ஜாஸ்தி ஊன்றது ரெண்டா புதன்கிழமை மட்டும்தான் மரம் ஊன்ற வேலை. மோனாத்து வந்து அங்கே ஊருக்குள்ளே தானே முளைப்பா சுற்றி வரப்போகுது.
சாமி இதை ஒரு பிரச்சனை ஆக்க இரு மாமா. போனேன் உன் ஆளை ஊட்ட சொல்லிட்டு சம்பளத்தை கொடுத்துருவோம் மாப்பிள்ள. எவ்வளோ தெரியும் மரத்தை வண்டி வாடகை சம்பளத்தை கொடுத்து அதைத்தான் அவன் சொல்ல மாட்டான்.
அது அப்படித்தான் நம்ம செய்யணும்.
முடியாதுன்றவன் அவரை அவர் முடியாதுன்றவரை போய் நம்ம சொல்ல
பாலு
ஒரு மரம்
முடியாது.
பாலு பாலு ஆயிரம் ரூபா என்ன சேர்த்து கொடுத்துங்க, நாற்பதாயிரம் ரூபா ஊண்டுங்க.
வேணும்டா, எனக்கு ஆள் தூது இல்லை, ஊண்டி கொடுத்துரு கிராமத்தில் நான் சொல்கிறேன். கிராமம் நான்
எல்லா வேலையும் அவர் பொறுப்பு தான்.
ஒரு மரம் சரியா போக முடியாப்புல ஆளு
ஏன் அவன் கண்ணே இருக்காலையா? அவன்கிட்ட விட்டுட்டு போ. என்ன கான்ட்ராக்டா கொடுத்து
அதுக்கு எத்த ஊதியம் ஊண்ட மாட்டேன். எனக்கு ஒரு லைட்டு ஒரு இதுக்கு ஊண்டா ஊண்ட மாட்டேன். அவன் குறுக்கு மரம் கட்டினா கட்ட மாட்டேன். அவன்லாம் நம்மளாம் செய்ய மாட்டேன்.
ஆமா, அப்புறம் என்ன செய்ய?
சரி, அப்போ மரம் சரி சரி என்ன எப்படி இல்லை என்ன என்ன ஏதாவது சொல்லுங்க.
அதுக்காண்டி நீ அவ்வளோ வேலை வேணும். நீ ஏன்
நீங்க அவர் தான் அவர் தான் சொல்லணும்.
நான் சொல்லிட்டேன், கிராமம் தான் ஊண்டி கொடுக்கணும். மர பொறுப்பு நிற்கிறேன், டீசல் பொறுப்பு நிற்கிறேன், ஜெனரேட்டர் வாடகை நிற்கிறேன், வண்டி வாடகை, சாப்பாடு எல்லாம் இந்த வண்டி நீங்கள் ஏற்றுக்கணும், கிராமம் தான் ஏற்றுக்கணும்.
எல்லாம் ஏற்றுக்கிறதுனா அப்புறம் எதுக்கு நீங்க இது பண்றதுக்கு?
இதுதான். ஆமாம்,
எல்லாத்தையுமே அதுக்கு அதுக்கு அதுக்கும் ஒரு ஆளை பார்த்துட்டு போயிடலாம்ல.
அப்போ கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வேணாம்.
இது எதுக்கு?
யார்ட்டையும் தாராளமாக கொடுங்க, நான் ஒன்று நான் அழைக்கிறேன்.
இது என்ன பேச்சு இது?
நான் மைக் செட்டு யார்ட்டையும் கொடுத்துருங்க, எனக்கு அலுப்பு இல்லை.
அது நீ தான் கொடுக்கணும், நீ தான் கொடுக்கணும், நீ தான் கொடுக்கணும்னா என்ன?
நான் பாட்டு நிம்மதியா சாமி விட்டு போகிறேன். எதுக்கு?
நான் நிம்மதியாக சாமி போறேன். அலுப்பு இல்லாமல் நான் மாட்டுக்கு நிம்மதியா.
இல்லையா இப்போ
மைக் செட்டு வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு பொருள் இடம் இல்லை மாமா. கோயிலில் பூரா அணைஞ்சு பூரா விட்டு பூரா அணைஞ்சு வச்சு பூராமே மழை மழை டைம் கசகசன்னு பூரா எனக்கு அடியாயிரும். பூரா எத்தனை நூற்றம்பது லிட்டர் முந்நூறு லிட்டர் கட்டினா அதில் ஐம்பது லிட்டர் மேலே அடியாயிரும். எனக்கே லாஸ் ஆஃப் ஆயிரும்.
எதா இருந்தாலும் பொறுமையா சொல்லு, ஏன் கோவப்பட்டே பேசுற? எதா இருந்தாலும் சந்தோஷமா சொல்லு. உனக்கு கட்டுமா என்னன்னு சொல்லியா.
எனக்கு கட்டாதம்மா, எனக்கு கட்டாது.
என்னன்னு அடுத்த ஐடியா சொல்லுங்க, அவ்வளவுதான். என்ன போட்டு வாங்க, கட்டாத எல்லாம் போட்டு வம்பு பண்ணி என்ன செய்ய? அதான் சொல்லணும்ல. அவர் என்ன எல்லாம் இது சொல்லியா என்ன கட்டியா? உனக்கு என்ன வேணும்? மரம் கட்டுறதா நீயே கட்டிக்க, யாரை விட்டு கட்டியா? எவ்வளோ வேணும்? ஆ, மரம் கட்டி கட்டிக்க எவ்வளோ வேணும்? அதையா சொல்லியா?
அது மரம் கட்டுற லட்சம் நான்
உங்களுக்கு சொல்லுங்க.
ஒரு ரூபா வந்து நம்ம ஐம்பது ரூபாய்க்கு போனால் முந்நூறு ரேட்டு, ஐம்பது ரூபா கட்டு, நான் ஐம்பது ரூபா கொடுங்கன்றேன். ஐம்பது நான் அப்புறம் கட்டு ரேட்டு அப்புறம் நான் சொல்ல முடியும். அப்புறம் ஐம்பது ரூபா எடுக்கிறேன். மற்ற ஊரில் போய் அறுபது ரூபா ஒரே பத்து ரூபா குறைச்சி கொடுங்கன்றேன். மற்ற ஊரில் போய் ஒரு ரெண்டு நாள் போட்டு ப்ரோக்ராம் தான் போய் போட்டுட்டு இருக்கேன். நம்ம ஊரில் வந்து ஒரு ரூபா ஒரு பத்து நாளைக்கு நான் போட்டு சாகணும். நைட்டு போகணும், பதினெட்டு மணி ஆயிரும். கும்ப கும்பி கும்மி முடிச்சு போவேன். ஒரு வாரத்துக்கு நான் இங்கேயே இருக்கணும். பாருங்க, ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு சம்பளம் கொடுத்தா ரெண்டாயிரம் ரூபாய்னா பத்து நாளைக்கு ரெண்டு இருபதாயிரம் போச்சு, சம்பளமே போச்சு.
பிச்சை அவரே நாலஞ்சு செலவு சொல்றாரு இல்லையா?
வெளியூர்காரர் வெளியூர்காரர் இல்லை, மதுரையிலேருந்து வரல, இதுக்காக வரல.
சாப்பாடு கொடுக்கணும், அது கொடுக்கணும்,
நான் வேலைக்கு போயிடணும், நான் இங்கே இல்லைன்னு நான் அதனால சொல்கிறேன்.
அதுக்கு என்னவோ அது சோ செய்ய உன்னால கோயிலுக்கு நம்ம ஊருக்கு என்ன சகாயம் பண்ண முடியும் அதை சொல்லு.
நான் வெளியே இருந்து ஆள் கூப்பிட்டு வரணும். நான் எல்லா காயம் பண்ணிட்டேன், பண்ணிட்டு தான் நான் சொல்கிறேன்.
நீ
இந்த சாயம் தான் வெளியில் இருக்குன்னு அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்கிறேன். நான் பத்து ரூபா குறைச்சி தான் கேட்குறேன். எழுபது ரூபாய்க்கு போகிறது ஐம்பது ரூபாய்க்கு தான் கேட்குறேன்.
இதான் அவர் இப்போ அதுக்கு தான் நம்ம வந்து இதான் கிராமத்தில் ஒன்றும் பேசக்கூடாதுன்னு பேசுகிறாப்புலையும் வருது.
இது என்ன இருக்கு உள்ள இருக்கு
போன வருஷம் முடிச்சதுதான் அப்படின்னு முடிச்சா ஒரு ஆள் கூட கொடுத்தா கூட கொடுத்துட்டே தானே வரும். எல்லாம் கூட கொடுத்தே தான் வரும். அவர் ரெண்டு ரூபா விட்டாரு, இவர் ஐநூறுரூவா கொடுத்தாரு, இப்போ அவர் அஞ்சு ரூபா கொடுக்குறாரு, அடுத்து மேலே யாரும் கூட கேட்பேன், அது கூட தான் வருங்க.
சரி, அது பண்ணித்தாங்க. நான் அப்புறம் அன்னை நான் அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு இருக்க போகுது.
ரூபா இல்லைங்க, பண்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. கிராமத்தில் ஐம்பது ரூபா தான் இருக்கு.
அதுக்காண்டி என்ன செய்ய முடியும்? அப்புறம் இருக்கிற இருக்கிறது இது பண்ணி தானே ஆகணும். அதுக்காண்டி குறைச்சி அனாவசியத்துக்கு இல்லைங்க.
வேற அனாவசிய செலவு ஒன்றும் செய்யலை.
இது வந்து
சுந்தரு, அரை கப்பு மட்டும் கொடு சுந்தரு.
என்ன வரி வரலைன்னா அப்புறம் மீதி இருப்பு தான் வச்சிருக்கீங்கல்ல.
போன
ஆமா, அதே தானே வர. அப்புறம் போன வட்டம்னா இந்த தடவைன்னா அதுக்கு என்ன எப்படி வரும்?
எப்படி வரும்? எப்படி வரும்? போன தடவை போனவருக்கு கேட்க கொடுக்க மாட்டேங்கிறாங்களா?
என்ன வம்பா இருக்கு.
ஆமா,
இந்த வட்டம் இருக்கு வேற கொடுத்துட்டு இருக்காங்களே
இது சோனையில கொடுத்துட்டு இருக்கானே, வர மாட்டேங்குதா? வர மாட்டேங்குதா?
அது ரேடியா செட்டு வந்து ரேடியா செட்டு ஜல்லிக்கட்டு வச்சு நடத்துகிறோம். சாப்பாடு செலவு வரும் ஒரு வாரத்துக்கு. நீ கீழே இது வரணும், மேலே இது வரணும், எல்லாம் தான் இருக்கு. எல்லாம் அவர் பொறுப்பு தான். கிராமத்தில் எதுவும் ஏற்றுக்கிற முடியாது, செய்யறதுக்கு ஆள் இல்லை. ரூபாய்க்காக நான் சொல்லலை, ரூபாய்க்காகவே நான் சொல்லலை. ரூபாய் நீங்கள் சொல்கிற மாதிரி கூட கொடுக்குறோம், குறைய கொடுக்குறோம், யார் இருக்கா சொல்லுங்க. வரி வாங்க போகிறதுக்கு ஆள் இல்லை. இப்போ உள்ளூர்.